Hello friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி திருப்பதி பாத யாத்திரையோட 12வது நாள் வெற்றிகரமாக 12 நாள் முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள், செவ்வாய்க்கிழமை நைட்டு எங்கள் ஊரில் இருந்து எல்லாருமே பஸ் எடுத்துகிட்டு டூர் மாதிரி போவாங்க. எல்லா ஃபேமிலியும் போவாங்க. நடந்து போகிறவங்களோட ஃபேமிலி எல்லாருமே ஒரு பஸ் எடுத்து டூர் மாதிரி போவாங்க. செவ்வாய்க்கிழமை நைட்டு இவங்க கிளம்புறாங்க. எப்போவுமே நடந்து போகிறவங்களும் பஸ்ஸில் கிளம்பி போகிறவங்களும் ஒரே நாள் போய் படியேறுற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து பஸ் புக் பண்ணது வந்து மாற்றி ஒரு நாள் பின்னாடி பண்ணதுனால இவங்க ஒரு நாள் பின்னாடி கிளம்புறாங்கங்க. வேறு வழி இல்லை. அதனால் நடந்து போகிறவங்க வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே சாமி பார்க்குற மாதிரி இருக்குது. இவங்க வந்து ஒரு நாளைக்கு பின்னாடி வந்து சாமி பார்ப்பாங்க. எல்லாருமே தேங்காய்லாம் உடச்சிட்டு பஸ்ஸுக்கு எலுமிச்சம்பழம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பஸ் எடுத்து கிளம்பிடுவாங்கங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு 8 மணிக்கு சாமி பார்க்குற மாதிரி டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. அவங்களும் போயிட்டாங்க. ஆனால் புதன்கிழமை விடியகாலம் 3 மணிக்கு தாங்க சாமி பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அங்கங்கே பட்டியல் போட்டு அடைச்சி வச்சதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க அவங்க சாமி பார்க்கறதுக்கு. இவங்க செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்ப போகிறவங்க வந்து புதன்கிழமை காலையில் படியேறி எப்படியும் வியாழக்கிழமை காலையில் தான் சாமி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மங்காபுரம்லாம் பார்த்துட்டு இன்னும் 2-3 கோயில், விநாயகர் கோயில், எல்லா கோயிலும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு வருவாங்க. இவங்க வந்து வருஷம் வருஷம் எப்பயுமே 2 பஸ்ஸு 3 பஸ்ஸு எடுப்பாங்க. ஆனால் இந்த தடவை ஒரே பஸ்ஸு தான். ஏன்னா கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு அவ்வளோ நடந்து போகிறவங்களும் கம்மி தான், இவங்களும் கம்மி தான். எல்லோரும் நடந்து போயிட்டுருக்காங்க. பாய்.